உன் வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்தும் உன்னிடமிருக்கும் போலியான நபர்களை கண்டறிய நீ கொடுத்த விலையாகும். கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். வாழ்வில் ஆசைக்கு முதலிடம் கொடுத்தால் அதுவே உன்னை வாழ்வில் இறுதி இடத்திற்கு தள்ளிவிடும். சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. தோல்வி இதயத்துக்கு போகக்கூடாது, வெற்றி தலைக்கு என்றும் போகக்கூடாது. சில வழிகள் காட்டாத பாதைகளை சில வலிகள் காட்டும். வாழ்க்கை எனும் நெடுந்தூர பயணத்தை வழிகளும் வலிகளும் வழிநடத்தும். வலிக்கிறதே என வழிமாறி போகாதே. வழி மாறிப்போனால் வாழ்க்கை மாறிப்போகும். அழுத நாட்களை நினைத்து சிரிப்பதும் சிரித்த நாட்களை நினைத்து அழுவதும் தான் இந்த வாழ்க்கை. என்றும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது எண்ணம் போல் வாழ்க்கை. உருளும் உலகில் நிலையானது என்று எதுவும் இல்லை. முடிந்தவரை நாம் நிலையாக இருக்க முயல்வோம். சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு விலகாதே. அதுவே உன் பெரும் தவறாகிவிடும். நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தது கூட இந்த உலகில் நிரந்தரம் இல்லை. கடந்த காலம் உன் தலையில் உள்ளது, எதிர்காலம் உன் கையில் மட்டுமே உள்ளது. வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் வரும். ஆனால் சில வாய்ப்புகள்தான் வாழ்க்கையையே தரும். ஏதோ ஒரு சூழலில் நீ விழுந்து விட்டால் அதுவல்ல விதி. விழுதுகள் கீழ் நோக்கி வீழ்வதால் தான் நிமிர்ந்து நிற்கிறது ஆலமரம்.
யாரையும் வீண் காகிதமாக எண்ணாதே, அது ஒரு நாள் பட்டமாக பறக்கும். நீ கூட நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். முயற்சியிலிருந்து பின்வாங்க தோன்றும் போதெல்லாம் நீ பட்ட அவமானத்தை நினைத்துக்கொள். அதுவே உனக்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்து செல்லும். தாயிடம் நிரூபி அன்பாக இருப்பேன் என்று, தந்தையிடம் நிரூபி உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இதை தவிர்த்து குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் உன் நேரத்தை வீணாக்காதே. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும், ஆனால் யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது பெருமை அல்ல, விழுந்த போதெல்லாம் எழுந்தான் என்பதே பெருமை. நம் நிலை கண்டு கை கொட்டி சிரித்தவர்களை கைத்தட்டி பாராட்ட வைப்பதுதான் வெற்றிகரமான வாழ்க்கை. மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலையையும் மாற்றுகிறதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். செல்லும் வழியெல்லாம் நல்வழி அல்ல, ஆகையால் சிந்தித்து செல்வோம் நல்ல மார்க்கத்தில்.